நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போ விஜய் கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிக்கெட் இருக்கு. இந்த டிக்கெட்டை கூட எடுத்துட்டு மல்லி அம்மா கூட வந்து போயினா நீங்க கொஞ்ச நாள் வந்து அங்க போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. அதாவது நீங்க வந்து போயினா ஹனிமூன் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம வெண்பா எவ்வளோ அழகா வந்து போயினா சொல்லிட்டு இருக்காங்க. ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பயங்கர அதிர்ச்சி ஆனது மட்டும் இல்லாம, இதை நம்ம எப்படியே விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து போயினா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி கடைசியில செம்ம டென்ஷன் வந்து போயினா ஆயிட்டு இங்கிருந்து வந்து போயினா நம்ம மல்லியை விரட்டுறதுக்கு இதை விட வேற சந்தர்ப்பமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி நம்ம அதாவது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் முடிவு பண்றாங்க. ஏன்னா அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸை காட்டினா விஜய் எந்த அளவுக்கு கோவப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால தான் இது எல்லாமே சிறப்பாகவே நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து இப்போ உண்மையிலேயே என்ன சொல்றது ஏது சொல்றது அப்படின்றது வந்து இப்போ நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் வந்து இப்போ நடக்கிற ஒவ்வொன்றுமே வந்து இப்போ நம்ம மல்லிக்கு சாதகமாக நடக்கலனா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லாமே எதிராகவே நடக்குது அப்படின்னும் போது உண்மையிலேயே வந்து இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியையும் இந்த வீட்டை விட்டு சீக்கிரமா அடிச்சு விரட்டி தான் ஆகணும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வந்து போயினா நம்ம மல்லி மேல செம்ம கோவத்துல என்ன மல்லி இது, நீ வந்து போயினா இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மல்லி சொல்றத ஒரு வாட்டியாச்சு நம்ம விஜய் கேட்கிறாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. சும்மா இருக்கும்போதே கேட்க மாட்டாரு. அதுவும் இந்த விஷயத்துலலாம் சொல்லவே தேவையில்ல. அது மட்டும் இல்லாம நீ பேசாத மல்லி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட தான் வந்து போயினா பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து போயினா உண்மையிலேயே சிறப்பான சம்பவம் தான். அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருந்துட்டு விஜயோட காலில் விழுந்து கதறி அழுறாங்க. இதுக்கு காரணம் நான் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ரஞ்சிதாவை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. கடைசியில தான் வந்து போயினா இந்த ரஞ்சிதா இருந்துட்டு நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா இப்போ காலில் விழுந்து வந்து போயினா கதறி அழுறா இந்த ரஞ்சிதா. கடைசியில இந்த ராஜேஸ்வரியை மாட்டிக்கிட்டு இங்க வந்து போயினா திரு திரு திருன்னு முழிக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.